இப்போ வந்து மெடிக்கல் ஃபீல்டு வந்து இவ்வளோ தூரம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருச்சு, நிறைய டெக்னாலஜி வந்து வந்துருச்சு.
ஆமாம்,
ஆனால் இருந்தாலும் ஏன் வந்து வியாதி இருக்கிற மக்களோட எண்ணிக்கை வந்து குறையவே இல்லை, அதிகமாகிட்டே இருக்குது?
இது எல்லா பேருக்கும் தெரிஞ்சது தான், நம்ம அதை கவனிச்சிக்கிறதே இல்லை. லைஃப் ஸ்டைலு, ஃபுட் ஹேபிட்டு, இந்த ரெண்டும் நம்ம விட்டுட்டோம். ஆனால் ஹெல்த் பிரச்சனை அதிகமாகிட்டே இருக்குது. அதில் மக்கள் அதிகமாகிட்டே போகிறாங்க.
சரி, அதை பார்த்து யார் டைம் இருக்குது? இப்போ வந்து ஒருத்தர் வந்து நைன் டு ஃபைவ் ஜாப் போகிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் ஜாப்லாம் முடிச்சு வரதுக்கு ஏழு மணி, சமைச்சு சாப்பிட டைம் சரியாக போச்சு. ஹெல்த் பார்த்து எங்கே டைம் இருக்குது? அப்படியே வந்து இன்னும் இன்னும் சில பேருக்கு என்ன ஆகுதுன்னா, அவர் அன்னைக்கு சம்பாதிக்கிற பணம் வந்து அவருக்கு லைஃப் ஓட்டுறது தான் கரெக்டாக இருக்கும். ஹெல்த் பார்த்துக்க எங்கே மணி இருக்க போகுது அவருக்கு? ஆ ஆ
ஓகே, அதே பாயிண்ட் வச்சுக்கோ. அதாவது ஃபேமிலி கமிட்மெண்ட் இருக்குது, ஃபியூச்சருக்காக பணம் சேர்த்து வைக்கணும், அசட் சேர்த்து வைக்கணும், ஒரு இன்கம் அதிகமாக சம்பாதிக்கிறாங்க, இல்லை கம்மியாக சம்பாதிக்கணும். ஓகே, என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, எல்லாத்தையும் ஓடி ஹெல்த் பிரச்சனை அதிகமானதுக்கப்புறம் அந்த சம்பாதிச்ச பணத்தை ஒரு பார்ட் ஆஃப் மணி ஹெல்த்துக்காக செலவு பண்ணுறாங்கல்ல, இல்லைன்னா கடன் வாங்கி ஹெல்த்துக்காக செலவு பண்ணுறாங்கல்ல, அதை ஏன் பண்ணணும்? நம்ம நல்லா இருக்கும்போது கவனிச்சிட்டா அந்த பிரச்சனை இல்லையே.
நாங்கள் வருமுன் காப்போம் அப்படின்னு அந்த மாதிரிலாம் கிடையாது. வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஓடிட்டு இருக்கிறோம். இப்போ நீங்கள் வந்து ரோட்டில் வந்து போய் பாருங்க, ஐநூறு மீட்டருக்கா நூறு மீட்டருக்கு வந்து ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடை இருக்கும். நீங்கள் வந்து ட்ராவல் அதிகம் ட்ராவல் பண்ணிட்டே இருக்கிறீங்க. நீங்கள் ஆயிரம் கடை பார்ப்பீங்க, இன்னும் சாப்பிடாம இருக்க முடியுமா? எப்படியும் சாப்பிடுவோம், எப்பயாவது சாப்பிடலாம் அப்படின்னு ஆரம்பிப்போம். அப்போ எப்பவுமே சாப்பிட்டே இருப்போம்.